சாதிய ஆணவ படுகொலைகளை ஊக்குவிக்கும் சமூக விரோதிகளை தமிழ்நாடு அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என விசிக சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மானியக் கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய செய்யூர் தொகுதியைச் சேர்ந்த விசிக சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு, தமிழகத்தில் ஆக்கிரமிப்பில் உள்ள பஞ்சமி நிலங்களை மீட்டு பட்டியலின மக்களிடமே வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். அத்தோடு தமிழகத்தில் அண்மை காலமாக அதிகரித்து வரும் பட்டியலின மக்களுக்கு எதிரான தாக்குதல்கள் வருத்தமளிப்பதாகவும் அவர்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்த உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் விசிக சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு வேண்டுகோள் விடுத்தார். சாதி ஆணவ போக்கினை ஊக்குவித்து வரும் சமூக விரோதிகளை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ள அவர், பள்ளிகளில் சாதிய அடையாளங்களை துறக்க நீதியரசர் சந்துரு பரிந்துரைத்த பரிந்துரைகளை உடனே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தமிழ்நாட்டில் சமூக நீதி மரபிற்கு எதிரான சாதியவாதிகளும் மதவாதிகளும் திராவிட மாடல் அரசிற்கு எதிராக கைகோர்த்துள்ள நிலையில் அவர்களை தலை தூக்க விடாமல் இது தொடர்பாக உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் விசிக சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு தமிழக அரசிற்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார்.